இன்றைக்கி வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, தாத்தா வச்ச மீன் குழம்பு. தாத்தா யாருக்காக வச்சாரு? பாட்டிக்காண்டி, சாரி அவரோட பியூட்டிக்காண்டி. என்ன பிரச்சனைனா, தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அப்படியே தாத்தா வந்து பாட்டியை வந்து திட்டிட்டாப்புல. அதனால் தா பாட்டி என்ன பண்ணுச்சுன்னா கோச்சிட்டு வேலை கிளம்பி போயிடுச்சு கவலையோட. மறுபடி பார்த்தா தாத்தாவுக்கு ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு, நம்மளோட பாட்டியை அடைச்சி பியூட்டியை வஞ்சி விட்டோமே அப்படின்ற கவலையில் நம்மளோட பியூட்டிக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்து இது சர்ப்ரைஸாக சமைச்சு வைக்கணும்னு ஆசைப்பட்டார். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணிட்டார். தாத்தாவுக்கு வந்து கிச்சன் பக்கம் போய் பழக்கம் இல்லை. ஆனால் இது மீன் குழம்புக்குள்ளே இதெல்லாம் கிடக்குன்னு தெரிஞ்சு அதெல்லாம் எடுத்து ஆரம்பத்தில் அறுத்து வச்சுட்டாப்புல. நம்ம வாட்டுக்கு வைப்போம் அப்படின்னு சொல்லி வைக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. வீட்டில் இருந்த மிளகா பொடி, பாட்டி வந்து எல்லா குழம்புக்குமே ஒரே பொடி தான் யூஸ் பண்ணும். அதனால அந்த பொடிகளை எடுத்து ஒரு மூணு ஸ்பூனை போட்டாப்புல. அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கிட்டாப்புல. அதுக்கப்புறம் வந்துட்டு புளி புளி தண்ணி நல்லா கரைச்சி ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் தட்டி அப்படியே அதிலே போட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி, அதுக்கப்புறம் தக்காளி எடுத்துட்டாப்புல. தக்காளி நல்லா கைட்டே நல்லா எல்லாத்தையுமே ஒரே மிக்சிங்கை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கையில் தன்னோட சின்ன மிஸ்டேக்கை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கையாலேயே மசிச்சு விட்டுக்கிட்டே இருக்காப்புல. தாத்தா இமேஜின் பண்ணிக்கங்க, நான் இல்லை தாத்தா, தாத்தா வச்ச மீன் குழம்பு தானே ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அப்படி தாத்தா கொஞ்சம் கொஞ்சமாக மசிச்சு விட்டுக்கிட்டு தன்னோட பழைய நினைவுகள் அப்படியே மெண்டுக்கிட்டே ரெடி பண்ணி ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சு கொதிக்க வச்சுட்டாப்புல. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், பச்சை மிளகாயை வந்துட்டு அப்படியே எடுத்து போட்டு அதையும் கொதிக்க வைக்கிறாப்புல. அது பாட்டுக்கு கொதிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறமேட்டு மீன் எடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே இறக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. எல்லா மீனையும் ஃபுல்லாக இறக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு, அடடே தாளிப்பை மறந்துட்டோமே, அதில் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அப்படியே மண்டே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. சரி அக்கடா என்ன பண்ணிட்டாரு, அந்த பக்கம் அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய், அதுக்கப்புறம் என்னது சோம்பு, வெந்தயம், அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அப்படியே ஒரு தாளிப்பை கொடுத்து அப்படியே அதில் மேலே எடுத்து ஊற்ற கிளம்பிட்டாரு. ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தா வாசனை சும்மா கம கம கமன்னு வருது. பார்த்தா பாட்டி உள்ளே என்ட்ராயிட்டு இருக்கு. மீன் குழம்பு வாசனையும் பாட்டியோட வருகையும் அப்படியே சேமா ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தாத்தா வந்துட்டு மீன் குழம்பு மட்டும் வைக்கல, பாட்டிக்கு வந்து மீன் வறுவலை ரெடி பண்ணுறதுக்காண்டி மசாலா தடவி வச்சிருந்து இந்த மீன் அப்படியே பொரிச்சு அப்படியே எடுத்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தை போட்டு தட்டில் குழம்பு ஊற்றி வறுத்த மீன் வச்சு பாட்டிக்கு ஆசையாக ஊட்டி விட்டாப்புல. அதோட பாட்டியோட கோவமும் காணாமல் போச்சு. இந்த மீன் குழம்பால பாட்டி சமரசம் ஆயிடுச்சுப்பா. இதே மாதிரி நீங்களும் உங்கள் பாட்டிக்கு சாரி பியூட்டிக்கு வச்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கதையை கேட்டுட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. Thank you for watch.
மாதிரி வேற ஒண்ணு சொல்லட்டுமா?
அம்மாடி.